ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். வர வர நம்ம edappadi palanisamy அவர்கள் சார்லஸ் பழனிசாமியாக மாறிட்டாரா இல்லை வந்து ஷேக் பழனிசாமியாக மாறிட்டாரா அப்படின்னு தெரியல. தொடர்ந்து ஹிந்து கடவுள்கள், ஹிந்து மதங்களை அசிங்கப்படுத்தும் வேலையில நம்ம edappadi palanisamy அவர்கள் இறங்கிட்டாரோ அப்படின்னு தோணுது. அதாவது ஹிந்துக்களுடைய அடையாளமான பட்டை, திருநீரு இந்த விஷயத்தெல்லாம் கலாய்க்கும் விதமாக தற்போது edappadi palanisamy அவர்கள் ஒரு பேட்டியில எடுத்துக்காட்டாக திருநீரு பட்டை போடுறதெல்லாம் நம்ம கிட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது திருநீர் இடுவதும் பட்டை போடுவதும் நாமம் போடுவதும் அந்த அளவுக்கு வந்து ஒரு கலாய்க்கிற விதமான ஒரு செயல் கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொரு சமூக மக்கள், நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெட்டியார்லேருந்து நாயுடுலேருந்து நம்ம ஹிந்துக்கள்லேயே பல பேர் நாமம் போடுவதாக இருக்கட்டும், பட்டை போடுவதாக இருக்கட்டும், பிராமணர்கள் பட்டை போடுவாங்க, நாமம் போடுவாங்க. இது மாதிரி இப்போ ஹிந்துக்களுடைய ஒரு இது நம்ம ஆன்மீகத்திற்கும் நம்மளுடைய ஹெல்த்துக்கும் சம்பந்தமான ஒன்று தான் இந்த பட்டை போடுவதும் நாமம் போடுவதும். அதை நக்கலடிக்கும் விதமாக நம்ம edappadi palanisamy அவர்கள் ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு. அதற்கு தான் வினோஜ் பி செல்வம் அவர்கள் edappadi palanisamy அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி அப்படிங்கிறத பார்ப்போம். திருநீர் பட்டையும் நாமமும் வினோஜ் வந்து கண்டனம் சொல்லியிருக்காரு. ஒருவர் ஏமாற்றப்பட்டதற்கான அடையாளம் திருநீரு பட்டையும் நாமமும் அல்ல. திரைப்படங்களில் ஹிந்து நம்பிக்கைகள் குறித்து எள்ளி நகையாடிய அதே வசனங்களை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் பயன்படுத்துவது ஹிந்துக்களின் மனதை புண்படுத்துவதாக அமைந்துள்ளது. இப்படி பேசுவதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு வினோஜ் பி செல்வம் edappadi palanisamy அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது இதுவரை காலங்காலமாக நம்மளுடைய தமிழ் சினிமாவில் திருநீரிடுவது, அதாவது பட்டையிடுவது, நாமம் இடுவதெல்லாம் நக்கல் அடிப்பது போன்று. அதாவது வீட்டை விட்டு ஒருத்தன் வெளில வரப்ப எவனாச்சும் நாமம் போட்டு வந்தானா அதை பார்த்துட்டு இன்னைக்கு விளங்கிட்டுண்டா அப்படின்னு சினிமாவிலேயே இந்த நாமம் போட்டு வருவதை, பட்டை போட்டு வருவதில் இந்த வடிவேலு காமெடியெல்லாம் அங்கே பார் 3 111 போட்டு வராங்க அப்படின்லாம் சொல்லி கலாய்க்கிற மாதிரி பல சீன்கள் வந்து சினிமாவில் வந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமியும் இந்த திருநீரிடுவதையும் பட்டை இடுவதையும் நக்கல் அடிப்பது போன்று பேசியிருக்கிறார். இது ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்துவது போன்று உள்ளது. இத்தோட நீங்க வந்து இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வினோஜ் பி செல்வம் அவர்கள் edappadi palanisamy அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா இந்த திமுக admk ரெண்டுமே ஒண்ணுதான். இவர்களுக்கு ஹிந்துக்கள், ஹிந்துக்களுடைய கடவுள்கள், ஹிந்துக்கள் அணியும் அந்த பட்டையிடுவது, நாமம் இடுவது இதையெல்லாம் கண்டாலே இவங்களுக்கு ஆகாது. போன அந்த எலெக்ஷன் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நெத்தியில துண்ணூறு விபூதி அழை இட்டு வந்த நம்ம edappadi palanisamy இப்போ வந்து சார்லஸ் பழனிசாமி மாதிரி நெத்தியில எதுவுமே கிடையாது, துண்ணூறு இடுவது கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம ஹிந்து அடையாளத்தையே அவர் வந்து மறந்துட்டாரா அப்படின்னு தான் தோணுது. கிறிஸ்துவ இஸ்லாமிய ஓட்டுக்காக edappadi palanisamy என்னென்ன நாடகம்லாம் போடுவாரோ எல்லா நாடகமும் போடுவாரு. ஆனா இந்த விஷயத்துல நம்ம திமுக வந்து அவங்க அப்பையிலேருந்து துண்ணூறு இடுவது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா திமுகவை நம்பலாம், edappadi palanisamy நம்பக்கூடாது. ஏன்னா இவர் வந்து மிக மிக டேஞ்சரான ஒருத்தர். பதவிக்காக, பதவி வருவதற்காக, முதலமைச்சர் பதவி அடைவதற்காக என்ன வேஷம் என்ன நாடகம் வேணாலும் போடுவாரு. அப்பேற்பட்ட ஆள் தான் இவரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.